ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு துளி கூட உடையாமல் ரொம்பவே பர்ஃபெக்டாக இளநீர் புட்டிங் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஐட்டம் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இளநீர் ஆகட்டும், அதுக்கப்புறம் அகர் அகர், இது எல்லாமே வந்துட்டு உடம்புக்கு நல்லா ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய விஷயம். ஸோ இது ரெண்டுத்தையுமே வச்சு தான் இந்த புட்டிங்கை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா அகர் அகர் ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா நல்லா பெரிய சைஸில் ஃபுல்லாக தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்து ஒரு பெரிய இளநியும் வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேக்கெட்டில் இருக்கிற அகர் அகர் ஃபுல்லாக நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த இளநீ இருக்கு இல்லையா, இதை உடச்சிட்டு இதுக்குள்ளே இருக்கிற தண்ணியை நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இது நல்லா பெரிய சைஸ் இளநீ அப்படிங்கிறனால நான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு இளநீ எடுத்திருக்கேன். இதுவே நீங்கள் ஒரு வேளை சின்னதாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி இதில் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க அகர் அகர். இப்போ இந்த அகர் அகர் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு பேக்கெட்லேருந்து எடுத்துகிட்டு சின்ன சின்ன துண்டாக இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதை தண்ணியில் நல்லா ஒரு தடவை அலாசிக்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 தடவை தண்ணியில் அலாசி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த இளநியை உடச்சிட்டு அந்த தண்ணியை இதில் கொட்டிடலாம். அந்த இளநீ தண்ணியை கொட்டும்போது இதில் ஏதாவது குப்பை இருந்துச்சுன்னா அதை எடுத்துடலாம். ஸோ அந்த தண்ணியை ஃபுல்லாக நம்ம இதில் கொட்டினதுக்கப்புறமா அந்த இளநீயில் வந்துட்டு கொஞ்சமாக அந்த தேங்காய் ஒட்டி இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதை வந்து ஏதாவது ஒரு கரண்டியோ இல்லை ஃபோக் வச்சுட்டு நம்ம ஃபுல்லாக அதில் வந்து வலிச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம அந்த இளநீ தண்ணியை ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா அகர் அகர் கூட, அந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சுட்டு ரொம்ப ஹை ஃப்ளேமில் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம இதில் சேர்த்தி இருக்கிற அந்த அகர் அகர் ஃபுல்லாக கரையிற வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ அந்த அகர் அகர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மெல்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் சுகர் ஆட் பண்ணால் தான் பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லா தூக்கலாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு இந்த புட்டிங் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்கும். இல்லை நீங்கள் வந்துட்டு ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்துட்டு சுகர் ஆட் பண்ணாதீங்க. சுகரை அவாய்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நீங்கள் சாப்பிட்டுங்க. ரொம்ப வந்துட்டு அந்த இனிப்பு தன்மை வந்துட்டு இதில் ரொம்ப காய்ச்சினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குறைஞ்சிரும். அதனால் உங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படி சாப்பிட்டா பிடிக்காது அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் சுகர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இதில் சுகர் ஆட் பண்ணல. இப்போ நமக்கு அந்த அகர் அகர் ஃபுல்லாக மெல்ட் ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற அந்த தேங்காய் ஃபுல்லாக இந்த மாதிரி உருவி எடுத்துடலாம். உங்களுக்கு இந்த புட்டிங் எந்த ஷேப்பில் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியான ஒரு மோல்டில் நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஷேப்பில் வேணுன்றனால இந்த மோல்டில் ஊற்றிக்கிறேன். இதில் ஊற்றினதுக்கப்புறமா நம்ம இந்த தேங்காய் இருக்கு இல்லையா, அதை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதை நம்ம அப்படியே ஆற விட்டுறலாம். இங்கே டெம்பரேச்சர் வந்துட்டு ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிறனால நான் பார்த்திங்கன்னா அப்படியே வெளியிலே வச்சு விட்டுருவேன். நீங்கள் நல்லா சூடான ஊரில் இருக்கீங்க அப்படின்னா இதை வந்துட்டு அப்படியே எடுத்து கொஞ்சம் அந்த சூடு வந்து குறைஞ்சதும் அப்படியே எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே பார்த்திங்கன்னா இங்கே இது நல்லா செட் ஆயிருச்சு. ஏன்னா இங்கே இந்த சில்னஸ் அதிகன்றனால பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே எனக்கு செட் ஆயிருச்சு. இதுவே நீங்கள் சூடான ஊரில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் டைம் எடுக்கும். பார்த்திங்கன்னா இது நல்லா டைட் ஆயிருச்சு. இப்போ இதை இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான க்யூட்டான இளநீர் புட்டிங் ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த இளநீர் புட்டிங்கை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை பார்க்கவே பார்த்தீங்கன்னா அப்படியே அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே வந்துட்டு தாராளமாக இந்த வெயில் காலத்தில் இதை சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நோன்பு வைக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா டெய்லியும் கூட இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா குளிர்ச்சியான ஐட்டம் சாப்பிடும்போது உங்களுக்கு உங்களோட பாடி வந்து ஹீட் ஆகாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.